எம்ஜிஆரின் அதிதீவிர சினிமா ரசிகர்களுக்கு வேறு எந்த நடிகரின் படமும் திருப்தியை தராது. ஆனால் அரசியலில் அவருடன் பயணித்த நிர்வாகிகளின் நிலைமை அப்படியல்ல. அரசியல் காற்று வீசுகிற பக்கம் எளிதாக தாவி விடுவார்கள். அதனால்தான் அதிமுகவை எம்ஜிஆர் ஆரம்பித்த சில ஆண்டுகளில் எமர்ஜென்சி உள்ளிட்ட சூழல்கள் உருவான போது தன் கட்சி நிர்வாகிகளை தக்க வைத்துக் கொள்ள இந்த பச்சை குத்தும் டெக்னிக்கை அறிமுகப்படுத்தினார். பச்சை குத்தினால் வேறு கட்சிக்கு போக முடியாது என்பது எம்ஜிஆரின் அரசியல் கணக்கு. கட்சியின் கொடியை எம்ஜிஆர் உட்பட பலரும் பச்சை குத்தி கொண்டார்கள். இரட்டை இலை சின்னத்தை குத்தி கொண்டவர்களும் உண்டு. பச்சை குத்துவதை கட்டாயமாக்கும் போக்கை மூத்த நிர்வாகிகள் விரும்பாததால் எதிர்ப்பு தெரிவித்தனர். நிலைமையை உணர்ந்த எம்ஜிஆர் பின்னர் இதனை கட்டாயமாக்கவில்லை. எனினும் ஆரம்பகால கட்சிக்காரர்கள் பலரின் கையிலும் பச்சை பளிச்சென்று இருந்தது. பின்னாளில் திமுகவில் அமைச்சரான நாஞ்சில் மனோகரன் கையில் கடைசி வரை அதிமுக கொடி பச்சையாக தெரிந்தது. நாட்டாமை நடிகர் விஜயகுமார் கையிலும் இந்த பச்சை உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.